வணக்கம் and welcome to Velsec channel. ஃபுல்லாக இன்றைக்கி வேல்செக் சேனலில் பார்த்தீங்கன்னா நியூ இயர் பொங்கல் ஆஃபர் இதெல்லாம் போயிட்டுருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர்ஸ்லாம் அவங்களோட ஆஃபர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட்டும் நம்ம சேனலில் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புது வயலில் இருக்க டீலர் ஸ்ரீ சீனிவாசா ஏஜென்சிஸ்லேருந்து தான் இந்த ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வேல்ஸ் எல்இடி டிவி மட்டும் இல்லாமல் ஜியோ, டாடா டிடிஹெச் இந்த மாதிரி நிறைய எலக்ட்ரானிக்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க. நீ அவங்க வந்து நம்மளோட ஃபார்ட்டி இன்ச்சுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஒரு forty inch L E D T V smart வாங்கினீங்க அப்படின்னா அதோட ஒரு டாடா டி டிடிஹெச் வந்து சிக்ஸ் மந்த் ரீசார்ஜ் ஆறு மாத பேக்கோட ப்ளஸ் வந்து ஒரு ஸ்டெபிளைசர் இதுவும் சேர்த்து உங்கள் ஃபார்ட்டி இன்ச்சுக்கு ஆஃபராக கொடுக்குறாங்க. அதனால் ஃபார்ட்டி இன்ச்சு எல்இடி டிவி வாங்கணும்னு யார் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஆஃபரை நல்லபடியாக யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இந்த டிடிஹெச் ஆஃபரோட இப்போ நார்மலாக வந்து டி டிஷ் வாங்கினா தனியாக அதுக்கு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஸ்டெபிளைசர் வாங்கினா அதுக்கு தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது நீங்கள் ஒரே இதில் நீங்கள் டிஷ்ஷும் வாங்கிக்கலாம், ஸ்டெபிளைசரும் வாங்கிக்கலாம். ஒரு டிவி வாங்கினீங்கன்னா இந்த ரெண்டு ஆஃபரும் சேர்ந்து அவங்க கொடுக்குறாங்க. அதனால் தாராளமாக புதுவயல் அதை சுற்றி உள்ள மக்கள் வந்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.